அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈதுல் ஃபித்ரு நல்வாழ்த்துக்கள், பெருநாள் வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை நம்ம ஊரில் இந்த வருஷம் சிறப்பான முறையில் ரம்ஜான் போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வுடைய பெரிய உதவி அப்படின்னா, பெண்களுக்கு இந்த மதரசா நம்ம கட்டின இடத்துல 30 நாள் தரையை தனியாக ஆஃபீஸாக வச்சு நடந்துச்சு. பெரிய இது பெண்கள் மத்தியில் அது பெரிய வரவேற்பு. தினசரி பயான், ஆண்கள் அதே மாதிரி நம்ம பள்ளி நிரம்ப இருந்தாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ கட்டட வேலைகள் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. இன்னும் டைல்ஸ் போட வேண்டியது, எலக்ட்ரிக்கல் வேலை, பிளம்பிங் வேலை, என்ன பெயிண்டிங் வேலை, மேலே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு போடுறதா முடிவாயிருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ஹஜ்ஜி பெருநாள் கூட முடிச்சு தரேன்னு சொல்லி இன்ஜினியர் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னாங்க. அந்த பணத்தை கொடுக்கறதுக்காண்டி இப்போ நம்ம சொல்லுது, தாங்கள் முன் வந்து அல்லாவுக்காண்டி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதிகமான முறையில் நீங்கள் தந்து உதவும்படி அல்லாவுக்காண்டி உங்கள்கிட்ட கேட்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஊரில் பாருங்க, இந்த பிள்ளைங்க இந்த கொஞ்சம் தான் பிள்ளைங்க நிற்கிறாங்க, பாக்கி உள்ள பெரிய பிள்ளைங்க வரல, அவங்கள வர எடுக்க முடியாது. அதனால மதரசாக்கு இடப்பட்டவங்க நிறைய இருக்கு. இந்த கட்டுமான சீக்கிரம் முடியணும், இதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுது. நீங்க அல்லாஹ்க்காண்டி மனம் வந்து அதிகமான முறை தாராள முறையில் உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செய்வான். இதுக்கு மறுமையில பெரிய கூலி கிடைக்கும். எவ்வளவு சீக்கிரம் அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ்.